தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. திருத்தூதர் பணிகள் அதிகாரம் பதினைந்து, இறைவசனம் முப்பத்தி ஒன்று. ஆண்டவராகிய இயேசுவின் மேல் நம்பிக்கை கொள்ளும், அப்பொழுது நீரும் உம் வீட்டாரும் மீட்படைவீர்கள். கிருபையும் மகிமையும் நிறைந்த என் பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த நாளில உமக்கு விரோதமாய் ஆண்டவர் உம்முடைய திரு இருதயத்தை நோக செய்யும்படியே நாங்கள் எந்த காரியங்கள் செய்திருந்தாலும் ஆண்டவரே அதை ஒரு விஷயம் மன்னித்து கொள்ளுங்க, பொறுத்து கொள்ளுங்க ஏசப்பா. உம்முடைய கிருபையை தாங்க, உம்முடைய வல்லமையை தாங்க தகப்பனே. இதோ இந்த இரவேளையை ஆசீர்வதிச்சு கொடுங்க ஏசப்பா. ஆண்டவரே, இந்த இரவு நேரில் உம்மை நோக்கி பார்க்கக்கூடிய கிருபை எங்களுக்கு தந்ததற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. உம்முடைய சமூகம் தேடி வருகிறோம் தகப்பனே. எங்க மத்தியில நீங்க ஆண்டவரே நீங்க வாங்க ஏசப்பா. இன்றைய வேத வார்த்தையின்படியாய் ஆண்டவராகிய இயேசுவின் மேல் நம்பிக்கை கொள்ளும், அப்பொழுது நீரும் உம் வீட்டாரும் மீட்படைவீர்கள் என்று சொல்லிருக்கீங்க ஏசப்பா. எந்த சோதனை வந்தாலும் தகப்பனே, எங்க நம்பிக்கையில குறைவுபடாது இன்னுமாய் பற்றுறுதியோடு உம்மை பற்றி கொள்றதுக்கு எங்களுக்கு உதவி செய்யுங்க, எங்களுக்கு கற்று தாருங்க தகப்பனே. ஆண்டவரே, என்னிடம் நம் நம்பிக்கை கொள்வோர் இறப்பினும் வாழ்வார்னு நாங்க வேதத்துல வாசிக்கிறோம் ஏசப்பா. அந்த வாழ்வை நாங்க காத்து கொள்றதுக்கு ஆண்டவரே எங்கள்கிட்ட இருக்கிற அந்த அவிவிசுவாச உள்ளத்தை எடுத்து போட்டு ஆண்டவரே நம்பிக்கை நிறைந்த உள்ளத்தை எங்களுக்கு தரும்படி அந்த வேளையில ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்காக அந்த கிருபையை செய்யுங்க ஏசப்பா. ஆபிரகாமை போல யோபுவை போல நாங்க வாழணும் தகப்பனே. தன்னுடைய ஒரே மகனை இழக்க நேரிட்டாலும், யோபு தன்னுடைய உடைமைகளையும் உறவுகளையும் இழக்க நேரிட்டாலும் உம்மீது கொண்ட நம்பிக்கையின் பேர்ல ஏசப்பா அவங்களுடைய மின் முன்னிலைமை காட்டிலும் பின்னிலைமை நீங்க ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுத்தீங்களே ஆண்டவரே. அது போல நீங்க எங்களோடு இருங்க ஏசப்பா. எங்களுக்கு எவ்வளவு சோதனை வந்தாலும் தகப்பனே, ஆஹ் எது அதிலிருந்து இடறி இடறி போகாதபடிக்கு ஆண்டவரே, உம்மை விட்டு நாங்க வழி தவறி போகாதபடிக்கு எங்களை நாங்க காத்து கொள்ளும்படிக்கு அந்த மீட்பை நாங்க உடைமையாக்கி கொள்ளும்படிக்கு தகப்பனே இந்த வேளையில நாங்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்மால் அன்றி வேறு எவராலும் மீட்பு இல்லைன்னு எங்களுக்கு தெரியும் ஏசப்பா. உம்முடைய விலை உயர்ந்த ரத்தத்தை கொண்டு எங்களை மீட்டு கொண்டீங்க தகப்பனே. ஆண்டவரே, எங்க மீது உள்ள அன்புனாலையும் எங்க மீது நீங்க காட்டின பரிவுனாலையும் தகப்பனே எங்களை மீட்டு கொண்டீங்க ஆண்டவரே. அதை நாங்க உணர்ந்து தகப்பனே ஏசப்பா அந்த மீட்பை நாங்க ஆண்டவரே உரிமையாக்கி கொள்றதுக்கு ஏசப்பா அந்த வாழ்வை பெற்றுக் கொள்றதுக்கு இந்த வேலையில நாங்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்க எல்லாரையும் நீங்க பார்த்து கொள்ளுங்க தகப்பனே. எங்க எல்லாரையும் கருத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் தகப்பனே. நாங்க எல்லாரும் பிள்ளைகள், நாங்க எல்லாரும் உம்முடைய வான் வீட்டுல ஆண்டவரே மகிழ்ந்து ஆண்டவரை பெருகை கொள்றதுக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா. இந்த தற்காலிகமான இந்த மண்ணுலக வாழ்க்கையில எந்த துன்பங்கள் வந்தாலும் உம்மை கைவிட இருந்தா இருந்தா ஆண்டவரே அந்த வான்வீட்டுல நாங்க மகிழ்ச்சியோடு இருப்போம்னு ஆண்டவரே நாங்க உணர்ந்து கொள்ளும்படியா அந்த ஞானத்தை கொடுங்க ஏசப்பா. ஆண்டவரே, இந்த இரவில் ஜெபிக்கிற எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற சகோதர சகோதரிகளை ஆசீர்வதிங்க. அவங்கள சார்ந்த குடும்பத்தார் ஆசீர்வதிங்க, உறவினர்களை ஆசீர்வதிங்க. எல்லாரும் மீட்படையணும், எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும், எல்லாரும் உம்முடைய வலது பிரவே வலது பக்கத்துல பிரவேசிக்கிறதுக்கு இந்த வேளை நாங்க ஜெபிக்கிறோம். இந்த இரவுவேளையை ஆசீர்வதிச்சு கொடுங்க ஆண்டவரே. இந்த இரவு வேளையில நல்ல ஒரு உறக்கத்தை எங்களுக்கு கட்டளையிடுங்க ஆண்டவரே. நல்ல நல்ல ஒரு நித்திரையை கொடுத்து அதிகாலையில் எழுந்து உமக்கு நன்றி செலுத்துற பிள்ளையாய் உம்மை துதிக்கிற பிள்ளை எங்களை மாற்றுங்க தகப்பனே. எல்லாத்தையும் கிறிஸ்து இயேசுவின் பேரில் ஜெபித்து ஜெயெடுக்கிறேன் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.